ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி, பயிற்சி, மிக பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்கன்னு வச்சிங்களா, உங்கள் வீட்டில் பண மழை பொழியுங்க, சரிங்களா? இந்த ஒரு வரி முருகன் மந்திரம், சரிங்களா? இதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் பணமழை அடைமழையாய் பொழியும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எளிய மந்திரத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு டெய்லியும் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நான் சொல்கிற மாதிரி இந்த செய்முறைப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் என்றைக்குமே காசுக்கு கஷ்டமே வராது, பண கஷ்டம் வரவே வராது, சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து இருக்காருன்னு வச்சுங்களா, ஒருத்தர் இருக்கார், அவரோட நண்பர் கேட்குறாரு, டேய் இந்த மாதிரிடா உனக்கு எவ்வளோடா சொத்து இருக்குது அப்படிங்கிற, பத்து ஏக்கர் இருக்குங்கிறாரு. சரி, அவருக்கு ஏதாவது சொத்து இருக்குது அதை சொல்கிறாருன்னு வச்சுங்களா, இந்த எனக்கு வீடு இருக்குடா, இந்த ஒரு சில தோட்டங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. சரி, நீ ஏற்பட்டு என்னப்பா வாங்கினா? இல்லை நான் ஒன்றுமே வாங்கலை அப்படிங்கிறாரு. ஓகேவா? அப்போ எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஓ அவர் திறமைசாலி இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கலாம், புரியுதுங்களா? இப்போ நானே இருக்கேன், எங்கள் அப்பா கொடுத்துட்டு போன சொத்தோட நான் இருக்கேன்னு வச்சுங்களா. என் நண்பன் வந்து கேட்குறான், என்னடா நீ புதுசாக நீ எதாவது வாங்கினடா? இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்போ வந்து அவன் என்ன நினைப்பான், ஓ இவன் திறமை இல்லாம போல் இருக்கு அப்படின்னு நினைப்பான். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டீங்களா, அவர் வந்து வாங்கலை தான், பட் அவர்கிட்ட கொடுத்துட்டு போன சொத்தை அவர் விற்கலை இன்னும், சரிங்களா? விற்கலை, விற்காம இருக்கிறதே ஒரு அது அதுக்கு ஒரு திறமை வேணும், சரிங்களா? இப்போ இருக்கிற கொடுத்த சொத்தை விற்றுட்டு போனால் தான் வந்து அது வந்து திறமைசாலி இல்லை, சரிங்களா? தண்டான்னு சொல்லலாம், இவன்ட்ட ஒரு திறமையே இல்லைடா, அவன் ஒரு இவன்டா அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அந்த சொத்தையும் விற்காம பாதுகாக்கிறான் பார்த்தீங்களா, அந்த அதை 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 தக்க வச்சுக்கிறான் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு திறமை வேணும். அதே மாதிரி உங்ககிட்ட பண கஷ்டமே வராது, சரிங்களா? அதாவது பண கஷ்டமே என்ன, இப்போ மாதம் முப்பதாயிரம் இருந்தால் லைஃபை ஓட்டிடலான்னு கிடையாதுங்க. மாதம் முப்பதாயிரம் இருந்தால் ஓட்டிடலாம் தான், வீட்டு வாடகை கொடுக்கலாம், இல்லை வந்து சாப்பாட்டு செலவு, சிலிண்டர் செலவு, ஸ்கூல் ஃபீஸு, சரிங்களா, இன்னும் வந்து இஎம்ஐ, இது எல்லாத்தையுமே ஒரு முப்பதாயிரத்தில் முடிச்சிக்கலாம். ஆனால் மற்ற செலவே வராதா? குழந்தைங்களுக்கு காது குத்து வரும், இல்லை உங்கள் சொந்த பந்தத்தில் வந்து ஃபங்க்ஷன் வைப்பாங்க, காது குத்து, படையல், திருமணம், இந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது நடக்கும். அதுக்கெலாம் போக வேணாமா? அதுக்கெலாம் நம்ம போய் மொய் இது பண்ணல, ரொம்ப முக்கியமானவங்களுக்கெல்லாம் அதிகமாக செய்ய வேண்டியது வரும், சரிங்களா? அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து காது குத்தி வைப்பீங்க, அப்புறம் வந்து குழந்தைங்களை திருமணம் பண்ணுவீங்க, கல்லூரியில் சேருவீங்க, மேற்படிப்பு படிப்பீங்க, இதுக்கெல்லாம் வந்து பல்க் பல்காக பணம் வேணும், சரிங்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உங்களுக்கு பண கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். அதாவது லைஃப்பில் வந்து சில பேர் நினைக்கலாம், நம்ம ஒரு முப்பதாயிரம் தான் ஓட்டிடலாம், ஓகே முப்பதாயிரம் தான் ஓட்டலாம் தான், யா அது சொந்த பந்தங்கள் இல்லாமல் இருக்கணும், நமக்கு வந்து குழந்தைங்க இல்லாமல் இருக்கணும். குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு ஒரு பத்து வயசு தாண்டின்னு வச்சிங்களா, அதுங்களுக்கு வர்ற செலவுலாம் வந்து பல்கு பல்காக வரும். ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி வரும். சரிங்களா? அப்போ அதெல்லாம் சமாளிக்கணும்னா அந்த நேரத்துக்கு பண கஷ்டம் இல்லாமல், சரிங்களா, இருக்கணும்னா இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் டெய்லிலாம் சொல்ல தேவையில்ல, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் வீட்டில் பண கஷ்டமே வராது. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து முன்னேறணும், நான் கோடீஸ்வரனாக மாறணும், நான் பெரிய தொழிலதிபராக மாறணும், பெரிய பணக்காரனாக மாறணும், நான் ரொம்ப வேறு ஸ்டேட்டஸில் நான் வரணும், நான் நல்லா வளரணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதுக்கு நீங்கள் டெய்லியும் சொல்லணும். இல்லை என் குடும்பத்தில் பண கஷ்டமே வரக்கூடாது, காசு கஷ்டம் வரக்கூடாது, எல்லாமே நிறைஞ்சிருக்கும். இப்போ இது வாங்கிறதுக்கு பணம் இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் வரவே வராது. எது உங்கள் உங்களுக்கு அத்தியாவசிய தேவையோ, உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு என்னென்னலாம் வேணுமோ, என்னென்னலாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, எல்லாத்துக்கும் எப்பவுமே பணம் அவைலபிளாகவே இருக்கும். திடீர் மருத்துவ செலவு வருது, பணம் இருக்கும். ஏன்னா சில வீட்டில் வந்து முப்பதாயிரம் சம்பளம் நாற்பதாயிரம் வாங்குறவங்களே அவங்க செலவு பண்ணிட்டு வந்துடுறாங்க. திடீர்னு அந்த மாத கடைசியில் திடீர்னு ஒரு பத்தாயிரம் மருத்துவ செலவு வந்துட்டா அவங்களால சமாளிக்க முடியாது, கடன் வாங்கி தான் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆனால் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அது மருத்துவ செலவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சுப செலவாக இருந்தாலும் சரி, என்ன செலவு, இந்த மாதிரி வந்து இது படிப்பு செலவாக இருந்தாலும் சரி, சரிங்களா, என்ன செலவுங்க, சரிங்களா, என்ன இதாக இருந்தாலும், இப்போ வீட்டிலே திடீர்னு ஏதாவது ஒரு மாடிஃபை பண்ணுறீங்க, அப்போ அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பணம் குறைவின்றி இருக்கும். வீட்டில் பண கஷ்டமே வராது. ஓ இது செய்யணுமா, இப்போ என்கிட்ட காசு இல்லை, அப்புறம் வரும்போது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒரு நிலைமை வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல நிலைமையில உங்களை எப்பயுமே வச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான எளிய ஒரு வரி முருகனோட மந்திரத்தை இதை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதுவாகவே வந்துகிட்டு இருக்கும். அதேமாரி முருகனை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து நினச்சதை விட பத்து மடங்கு வந்து உங்களுக்கு வளர்ச்சி வரும். முருகனை வந்து முட்டாள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? முருகனை நினச்சி வளர்ந்தவங்க கூட, முருகனுடைய அருளால் பிழைச்சவங்க கூட, முருகன் அருளால் உயர்ந்தவங்க கூட முருகனை ஒரு முட்டாள்னு சொல்லுவாங்க. நான் சும்மா என் கடனை தான் அடைச்சி விடுன்னு சொன்னான், பார்த்தா என்ன கோடீஸ்வரனா ஆகிட்டார் முருகன். பெரிய பெரிய தொழிலதிபர்கள் முருகனை வந்து முருகனை நம்பி தொழில் தொடங்கினவங்களாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க. பணத்தை வச்சு நீ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் தவிக்கிறாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு முருகன் வந்து தன்னை நம்பினவங்களை உயர்த்துறதுல நம்பர் ஒன், சரிங்களா? முருகன் வந்து ஒருத்தவங்க சீக்கிரம் வளரணும்னு நினச்சா முருகனை வந்து நம்ம அந்த மந்திரத்தை சொல்லும்போது சீக்கிரமே அதை ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு உற்சாகம் வரும், உத்வேகம் வரும், ஆர்வம் வரும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். ஓ, நம்ம இதுக்கு மேலே முன்னேற போகிறோம், நமக்கான நேரம் வந்துட்டுது, நம்ம நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதல் வரும். அந்த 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 ஒரு எனர்ஜி வரும், சரிங்களா? அப்பா நம்ம தட்டி தூக்கலாம்டா எதாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி அந்த அந்த எனர்ஜி தான் மனுஷனுக்கு தேவை, சரிங்களா? ஏன்னா அந்த மாற்றங்கள் வரும்போது உங்களுக்கு உங்கள் மனசுக்குள்ளேயும் ஒரு உயிரோட்டம் வரும். ஆஹா, இதுக்கு மேலே நம்ம இது பண்ணலாம் போல. நீங்களே சும்மா இருந்தாலும் நம்ம இந்த வேலையை முடிக்கணும், அந்த வேலையை முடிக்கணும், நமக்கு ஒரு பொறுப்பு உங்களுக்கு வரும், சரிங்களா? நம்ம இதெல்லாம் பண்ணணும், நம்ம இப்படிலாம் முயற்சி பண்ணணும், நம்ம இதெல்லாம் வாங்கணும், நம்ம சொத்து சேர்க்கணும், நம்மளும் பெரிய ஆள் ஆகணும், நம்ம வந்து அவனை விட தாண்டணும், இவனை விட தாண்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்வேகம் வரும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு மாற்றம் வந்து இந்த இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக நடக்கும். ஒரு ரெண்டு நாள்லேயே நடக்க ஆரம்பிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது அதாவது தேங்கி நிற்கின்ற வேலைகள், ரொம்ப ஸ்லோவாக நடக்கிற வேலையெல்லாம் டக்கு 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 டக்குன்னு பிக்கப் எடுத்துக்கும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு அது பிக்கப் ஆகும்போது உங்களுடைய எனர்ஜி லெவல்லாம் வேறு லெவலுக்கு போகும். ஓஹோ, இதுக்கு மேலே நம்ம முயற்சி பண்ணணும், உழைக்கணும், ஓடணும், நம்ம வந்து உங்களுக்கு அந்த ஆர்வம் உங்களை தாண்டி வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மந்திரத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அதை வந்து எப்படின்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கணும், புது அகல் விளக்காக இருக்கணும். அதில் வந்து நெய் ஊற்றிக்கணும், சரிங்களா? நெய் தான் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது. நெய் ஊற்றி ஒரு மணி நேரமாக தான் அந்த நெய் எரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மணி நேரம் எரியிற அளவுக்கு நெய்யை நீங்கள் வாங்கிக்கணும். அந்த அகலில் வந்து குறைய குறைய அந்த நெய்யை நீங்கள் ஊற்றிக்கணும். அதே மாதிரி அந்த அகலை சுற்றியும் சந்தனத்தாலையும் குங்குமத்தாலையும் பொட்டு வச்சுக்கணும், சரிங்களா? சந்தனம் வச்சு அது மேலே ஒரு குங்குமம் ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு இடத்துல அந்த அகலில் சுற்றியும் வச்சு நெய்யை ஊற்றி திரி போட்டு முருகனுடைய கோயிலில் முருகனை பார்த்த மாதிரி எரியணும் அந்த அகல் விளக்கு, சரிங்களா? அகல் விளக்கு முருகனை பார்த்த மாதிரி எரியணும். முருகன் கோயிலில் வந்து பெரிய முருகன் கோயிலெல்லாம் அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா அது தீபம் ஏற்றுறதுக்குன்னு தனி இடம் இருக்கும். அது வந்து நமக்கு நேரெல்லாம் ஏற்றாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அம்மன் கோயில், சிவன் கோயிலில் முருகனுக்குன்னே தனியாக சன்னதி இருக்கும், சரிங்களா? அந்த இடத்துல வந்து அதிகமாக யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த அகல் விளக்கு வந்து அங்கே முருகனை பார்த்த மாதிரி ஏற்றிட்டு அதே இடத்துல உக்காந்துக்கணும். உக்காந்துக்கிட்டு அந்த எரியுது பார்த்தீங்களா தீபம், அகல் தீபம் எரியுது பார்த்தீங்களா, அந்த தீபத்தை பார்த்து ஒரு மணி நேரம் நீங்கள் ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு அந்த தீபத்தை பார்த்துக்கினே நீங்கள் சொல்லணும். ஒரு மணி நேரம், சரிங்களா? அது காலையில் எட்டு மணிக்குள்ளே செய்யணும் அந்த வேலையை, சரிங்களா? அதிகாலை எட்டு மணிக்குள்ளே முருகன் சன்னதியில் போயிட்டு, பெரிய முருகன் கோயில்னால் அந்த அந்த மாதிரி வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்காது, நேரெல்லாம் இது பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா அதுக்குன்னு அந்த அகல் எரியறதுக்குலாம் வேற ஒரு இடத்துல வந்து தனியாக ஒதுக்கி இருப்பாங்க. நம்ம வந்து அந்த இடத்துல போய் இது பண்ணால் அலோவ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அதனால் அம்மன் கோயில் இல்லை வந்து சிவன் கோயில் இந்த மாதிரி இடத்துலலாம் முருகனுக்குன்னு தனி சன்னதி இருக்கும், சின்னதாக இருக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அங்கே ஏற்றிக்கலாம், அங்கே யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் உட்காரலாம், அங்கே யாரும் அதிகமாக வர மாட்டாங்க. வர்றவங்க ஒரு ஓரமாக கும்பிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த அகல் வந்து முருகனை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த அகலில் எரியுது பார்த்தீங்களா தீபம், அதை பார்த்துக்கிட்டு சுமார் ஒரு மணி நேரத்துக்கு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு நீங்கள் அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே நீங்கள் சொல்லணும், சரிங்களா? சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வருங்க. இதனை வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் சொன்னால் போதும். ஆறு அதுக்கடுத்து ஆறு மாதத்துக்கு நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை. அதுக்கடுத்து ஆறு மாதம் கழிச்ச பிறகு திரும்ப அதே மாதிரி ஒரு புது அகல் ஒன்று வாங்கிட்டு அதில் சந்தனத்தாலையும் குங்குமத்தாலையும் பொட்டு வச்சுக்கிட்டு அதில் நெய்யை ஊற்றி திரியை போட்டு அதே மாதிரி முருகன் கோயிலில் போயிட்டு முன்னால் எரிய வச்சு அந்த தீபத்தை பார்த்து ஓம் சரவணம் இந்த மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் மாற்றிக்கிட்டே வாங்க.
உங்கள் வீட்டில் காசு கஷ்டம் வரவே வராதுங்க. பண கஷ்டம் வரவே வராது. சரிங்களா? பண கஷ்டம் வரவே வராது. அப்படி எதுல திடீர் அப்போ ஒருத்தவங்க வந்து எப்படி தெரியுமா டவுன் ஆகுறது, ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் சேமிக்கலாம்னு நினைப்பாங்க. திடீர் திடீர்னு அதுக்கு ஏதாவது வாகனம் பழுதாகும், திடீர்னு மருத்துவ செலவு வரும், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனாவே அது எத்தனை ஆயிரம் பிடுங்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது, ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி செலவுகள்லாம் வராது. சரிங்களா? எவ்வளோ உங்களுக்கு இந்த மாதிரி திடீர் திடீர்னு வந்தாலும் அதுக்கு தகுந்த பணம் இருக்கும் உங்ககிட்ட. காசு கஷ்டமே வராது. அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்திர நிலைமை வரவே வராது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். நான் ஒரு வீடு வாங்க போகிறீங்கன்னா அதுக்கான பணமும் இருக்கும் உங்ககிட்ட. சரிங்களா? உங்கள் தேவைக்கு, உங்கள் அத்தியாவசிய தேவைக்கு குறைவே இல்லாத அளவுக்கு பணம் வரும். சரி, நான் முன்னேறணும், அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த இந்த பரி இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும், மற்ற நாளில் பண்ணக்கூடாது. செவ்வாய்க்கிழமை தான் முருகனுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை அதிகாலை எட்டு மணிக்குள்ளே போயிட்டு முருகன் சன்னதிக்கு முன்னால் இந்த அகல் தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே நீங்கள் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு ஒரு ஒரு மணி நேரம் சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமையில தான் பண்ணணும், மற்ற நாளில் பண்ணக்கூடாது. செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு மணிக்குள்ளே இதை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் காசு கஷ்டம் என்றைக்குமே வராது. ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு ஒரு மணி நேரம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆறு மாதம் ஆகுதா திரும்ப போய் உக்காந்து அகல் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை நெய் ஊற்றி ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி நீங்கள் நெய் வாங்கிக்கணும். நெய்யை ஊற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் வருங்க. அந்த முன்னேற்றமானது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுங்க. அதே மாதிரி இந்த வாய்ப்பை பயன்படுத்தின்னு எத்தனையோ பேர் வந்து மிக மிக பெரிய ஆளாக இருக்காங்க. சரிங்களா? எத்தனையோ கோடீஸ்வரங்க, எத்தனையோ பணக்காரங்க, எத்தனையோ தொழிலதிபருங்க இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறிட்டாங்க. அதை எல்லாத்தையும் அவங்க வந்து வெளியில் வந்து சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் அது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.